அனைவருக்கும் மந்திர வணக்கம் அன்பானவர்களே. இது Uru Manthrigam YouTube channel. வாட்ஸ்அப்பில் நிறைய சகோதரிகள் கணவன் மனைவி ஒற்றுமைக்காக வழிபாடு சொல்லுங்கள், கணவன் மனைவி ஒற்றுமைக்காக ஒரு அற்புதமான பரிகாரம் சொல்லுங்கள் அப்படின்னு தொடர்ந்து பல நாட்களாக கேட்டுட்ருக்காங்க. இதோ ஓர் அற்புதமான வழிபாடு. ஒரே ஒரு நாள் இந்த வழிபாடு செய்தால் போதுமானது. நான் சொல்கிற நாளில் தான் இதை செய்யணும். வாய்ப்பு இருக்கிறவங்க செய்து முழு பலனை பெற்று கணவன் மனைவி ஒற்றுமையாய் ஆனந்தமாய் வாழுங்கள். அது என்ன வழிபாடு என்று தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு அருமையான தகவல். இந்த Uru Manthrigam channel என்பது மாந்திரிக கலையில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை உங்களுக்கு எடுத்து சொல்வதற்காக உருவாக்கப்பட்டது. இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் இந்த சேனலை பற்றி சொல்லுங்கள். தீய மாந்திரிகத்தால் மனுஷன் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை ஏற்படுங்க. தீய மாந்திரிகத்தால் திடீர் மரணங்கள், திடீர் வியாதிகள், திடீர் பொருளாதார நஷ்டங்கள், கடன் தொல்லை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, திடீர் பிரிதல், இந்த மாதிரி நிறைய விஷயம் நடக்கும். சொத்துக்கள் இழப்பு, விரயம், இப்படி நிறைய நடக்கும். இதை தாண்டி இன்னும் துன்பம் என்ன அப்படின்னா, நம்ம பிள்ளைகள் நம்ம பேச்சை கேட்காம அவங்க இஷ்டத்துக்கு நடக்கிறது, இந்த மாதிரி துன்பம்லாம் வரும். குடும்பத்துக்கு கெட்ட பேர் வரும். இதெல்லாம் தீய மாந்திரிகத்தால் வரக்கூடிய பாதிப்புகள். பேய் பிடித்தல், பித்து பிடித்தல், துர்ராவி பிடித்தல், இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்தால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. கால் பண்ண வேண்டாம், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அதை எப்படி சரி பண்ணுறதுங்கிறத அதர்வண வேத வாக்கு முறையில் பார்த்து அதர்வண வேத மூலிகை அஞ்சனங்கள் மூலமாக சரி செய்து தருவார்கள். கணவன் மனைவி பிரியாமல் இருக்க வேண்டும். நான் சொல்லும் இந்த வழிபாடை எந்த நாளில் செய்யணும் தெரியுமா? உங்களுக்கு திருமண நாள் அப்படின்னு ஒன்று வரும். அது முதலாம் ஆண்டு திருமண நாளோ, இரண்டாம் ஆண்டு திருமண நாளோ, 20ஆம் ஆண்டு திருமண நாளோ, மொத்தத்தில் உங்களுக்கு திருமண நாள்னு ஒன்று வரும் இல்லையா? திருமணம் முடிந்து ஒரு வருடம் கழித்து அல்லது 2 வருடம் கழித்து கல்யாண நாள் அப்படின்னு கொண்டாடுவீங்க. அந்த நாளில் இருந்து அடுத்து வரக்கூடிய மூன்றாவது பிரதோஷத்தில் அதை செய்யணும், அல்லது ஐந்தாவது பிரதோஷம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. திருமண நாள் வருது இல்லையா, திருமண நாள் கொண்டாடுவீங்க இல்லையா, அந்த திருமண நாளில் இருந்து மூன்றாவது பிரதோஷம், அது வளர்பிறை பிரதோஷமாக இருந்தாலும் சரி, தேய்பிறை பிரதோஷமாக இருந்தாலும், ஒரு மாசத்துல 2 பிரதோஷங்கள் வரும். நீங்கள் கணக்கு வச்சுக்கணும். மூன்றாவது பிரதோஷம், அது எந்த பிரதோஷமாக இருந்தாலும் சரி, தொடர்ச்சியா இப்போ திருமண நாள் முடிஞ்சு அடுத்தது வளர்பிறை பிரதோஷம் வருதா, அதுக்கடுத்து தேய்பிறையா, அதன் பிறகு வளர்பிறையா, அந்த வளர்பிறை செய்யணும். அல்லது திருமண நாள் முடிஞ்சு தேய்பிறை வருது, அடுத்து வளர்பிறை, மூணாவதா திரும்ப தேய்பிறை வருதா, அந்த தேய்பிறை செய்யணும். நல்லா புரியுதுங்களா? திருமண நாள்ல இருந்து மூன்றாவது பிரதோஷம் அல்லது ஐந்தாவது பிரதோஷத்துல இந்த வழிபாடு செய்யணும். அந்த பிரதோஷ நாள்ல கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து அருகில் இருக்கும் சிவனாலயம் சென்று அங்கே இருக்கக்கூடிய சிவனை தரிசனம் செய்துவிட்டு அங்கே இருக்கக்கூடிய நந்திக்கு நீங்கள் பச்சரிசி மற்றும் வெல்லம் சேர்த்து பொங்கல் தயார் செய்து அந்த நந்திக்கு முன்பாக வைத்து நந்தி பகவானை கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து வணங்க வேண்டும். சிவனை வணங்கிவிட்டு நந்திக்கு பச்சரிசி மற்றும் வெல்லம் சேர்த்து நீங்கள் பொங்கல் தயார் செய்து அது வீட்டிலிருந்தே தயார் செய்து எடுத்துட்டு போகலாம், அல்லது அந்த ஆலயத்தில் தயார் செய்து அங்கேயே நீங்கள் செய்யறதாலும் செய்யலாம். அப்படி எடுத்துட்டு போய் நீங்கள் நந்தி பகவானுக்கு முன்னால் வச்சு வணங்கிட்டு அந்த பிரசாதத்தை அங்கே இருக்க எல்லாருக்கும் கொடுத்துட்டு வந்துடணும். நீங்கள் அதை எடுத்துட்டு வரக்கூடாது, பாத்திரத்தை மட்டும் எடுத்துட்டு வரலாம். இப்படி செஞ்சிட்டீங்கன்னா நந்தீஸ்வரருடைய பரிபூர்ணமான அருளால கணவன் மனைவி இறுதி வரை பிரியாமல் ஒற்றுமையாக இருப்பீர்கள். இதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்கும். சாமி, எங்க கணவர் வரமாட்டார், கோவிலுக்கு வர பழக்கம் இல்லை, அல்லது பிரிந்து விட்டோம், நாங்கள் திரும்ப சேரணும்னு நினைக்கிறோம், நாங்கள் என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கிறவங்களுக்கு இன்னொரு சூட்சமம் என்னன்னா, ஸ்படிகலிங்கம் ஸ்படிக நந்தி ஒன்று வாங்குங்க. அற்புதமாக பிராணப்பிரஸ்தை செஞ்சு நல்ல பூஜை செஞ்சு ஒரு குரு கையால் ஸ்படிகலிங்கம் ஸ்படிக நந்தி வாங்கி வீட்டில் வச்சுட்டு நான் சொன்ன அதே நாளில், அதாவது திருமண நாள் பிறகு வரக்கூடிய மூன்றாவது பிரதோஷம் அல்லது ஐந்தாவது பிரதோஷத்தில் பிரதோஷ நேரத்தில் வீட்டில் இதே வழிபாடு வீட்டில் செஞ்சீங்கன்னா, வீட்டில் செஞ்சுட்டு அந்த நெய்வேத்தியத்தை அக்கம் பக்கம் கொடுத்துடணும். நீங்கள் அந்த நெய்வேத்தியத்தை எடுத்துக்க கூடாது, அக்கம் பக்கம் இருக்கணும் கொடுத்துடணும். அதே மாதிரி கோவில்லையும் நீங்கள் அந்த நெய்வேத்தியத்தை நீங்கள் ருசி பார்க்கக்கூடாது, எல்லாருக்கும் கொடுத்துட்டு வந்துடணும். வீட்டில் செய்கிறதா இருந்தால் நீங்கள் செஞ்சுட்டு வீட்டில் அக்கம் பக்கம் இருக்கவங்களுக்கு, வீட்டில் இருக்கவங்களுக்கு தரக்கூடாது, அக்கம் பக்கம் இருக்கவங்களுக்கு ஃபுல்லாக கொடுத்து அதை காலி பண்ணிடணும். இது ஒரு அற்புதமான சூட்சம வழிபாடு. ஒரே ஒரு நாள் செஞ்சுட்டா போதும், கணவன் மனைவி இறுதி வரை பிரியாமல் ஒற்றுமையாக வாழ்வீர்கள் நந்தீஸ்வரருடைய பரிபூரணமான அருளால். அனைவரும் செய்து பயன்பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, மாந்திரிக வித்தையில உருமாந்திரிக வித்தை என்பது அற்புதமான ஒரு வித்தை. இந்த உருமாந்திரிக வித்தை நன்மைக்கு மட்டும் பயன்படும். இந்த உருமாந்திரிக வித்தையை 21 நாளில் நீங்கள் வீட்டிலிருந்து கற்றுக்கொண்டு உங்களது பிரச்சனைகளை நீங்களே தீர்த்து கொள்ளலாம், அல்லது உங்களை தேடி வருபவர்களுக்கும் இதை தொழிலாக சேவையாக செய்து தரலாம். வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ளும் வகுப்பு தற்போது தொடங்கியிருக்கிறது. இதை பற்றி விளக்கம் தேவைன்னா வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள், விளக்கம் தருகின்றேன். அன்பானவர்களே, நமது Uru Manthrigam சேனல்ல ஒவ்வொரு நாளும் எழுத வேண்டிய மந்திரங்களை உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கோம். அந்த வகையில் 8ஆம் தேதி 8/2/2024 தை 25 வியாழக்கிழமை வடக்கு திசை பார்த்து அமர்ந்து கைலாய நாதனே போற்றி, கைலாய நாதனே போற்றி, கைலாய நாதனே போற்றி என்ற இந்த அற்புதமான மந்திரத்தை 111 முறை ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர மற்ற நேரத்தில் முழு பக்தியோடு முழு சரணாகதியோடு ஒரு நோட்டில் எழுதுங்க. உங்க குடும்பத்துல ஒற்றுமை மேலோங்கும். மீண்டும் அடுத்த ஒரு மந்திர தகவலோடு சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.